இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், கர்த்தரால் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், கர்த்தரால் அழைப்பை பெற்றவர்கள் வார்ப்பிக்கப்பட்ட தெய்வங்களை உண்டாக்க வேண்டாம் என்பதை குறித்து யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். ஏனென்றால் பரிசுத்த யோவான் நான்கு இருபத்தி நான்கிலே நாம் வாசிக்கின்ற போது, தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று வார்த்தை மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. யாரெல்லாம் கர்த்தரால் அழைப்பை பெற்றிருக்கிறார்களோ, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறார்களோ, அவர்கள் யாதொரு சொரூபங்களையும் வணங்க வேண்டாம் என்று ஆண்டவர் கட்டளையாக கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, குறி கேட்டல், அஞ்சனம் பார்த்தல், நேரம் பார்த்தல் போன்றவை கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொலோசையர்கள் நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, விக்கிரகாராதனையான பொருளாசை என்று வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே நான் யாரை எப்படி ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை குறித்து நீங்கள் மிகுந்த கவனமுடையவர்களாக காணப்பட வேண்டும். பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனை அல்லது விக்கிரக ஆராதனையான பொருளாசை. நான் ஒருவேளை உலக பிரகாரமாக உலகத்தில் உள்ள பொருட்களை சார்ந்து, செல்வங்களை சார்ந்து நான் அதையே கவனமாக கொண்டு என்னுடைய இருதயத்தின் நினைவெல்லாம் அதின் மேல் இருக்குமே என்றால் நாம் விக்கிரக ஆராதனையான பொருளாசையிலே நிரம்பி இருக்கிறோம் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற, தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற, பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிற அனுபவத்திலே நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? ஏனென்றால் தேவன் ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய ஆராதனை எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? நம்முடைய ஆராதனையிலே நான் தேவனை அசட்டை பண்ணி, தேவ மகத்துவங்களை அசட்டை பண்ணி மனிதனை சார்ந்து அல்லது ஊழியர்களை சார்ந்து ஓடுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஏனென்றால் வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்கள் ரேட்சினையும் ரெமேலியாவின் குமாரனையும் சார்ந்து சந்தோஷிப்பித்திருந்தார். கொஞ்ச காலம் அந்த சந்தோஷம் ஓடும், பின்பு சோதனைகள் பெருகிவிடும். வேதம் சொல்லுகிறது, கழுத்து வரைக்கும் வெள்ளம் வந்தது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே மெய் தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோமா? அதிலும் அவர் ஆவியாயிருக்கிறார் என்ற வசனத்தின்படி நான் அவரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய கிருபையினாலே நிரப்பப்பட்ட ஜனமாய், அபிஷேகிக்கப்பட்ட ஜனமாய் கர்த்தரையை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் உங்களோடு கூட பேசி உங்களை பலமாய் நடத்துவார். நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பிலே உறுதியாய் காணப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.